முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, 1, 2 மற்றும் 12-14 வரை. விசுவாச அடிப்படையில் என் உண்மையான பிள்ளை திமோத்தேயுக்கு, நம் மீட்பராம் கடவுளும் நம்மை எதிர்நோக்குடன் வாழச் செய்யும் கிறிஸ்து இயேசுவும் இட்ட கட்டளையின்படி கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதரான பவுல் எழுதுவது. தந்தையாம் கடவுளிடமிருந்தும் நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் இரக்கமும் அமைதியும் உரித்தாகுக. எனக்கு வலுவூட்டும் நம் ஆண்டவராகிய கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஏனெனில் நான் நம்பிக்கைக்குரியவன் என்று கருதி அவர் என்னைத் தம் திருத்தொண்டில் அமர்த்தினார். முன்னர் நான் அவரைப் பழித்துரைத்தேன், துன்புறுத்தினேன், இழிவுபடுத்தினேன். ஆயினும் நம்பிக்கை கொண்டிராத நிலையில் நான் அவ்வாறு நடந்ததால் அவர் எனக்கு இரங்கினார். இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் ஏற்படும் நம்பிக்கையோடும் அன்போடும் நம் ஆண்டவரின் அருள் அளவின்றிப் பெருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 39-42 வரை. அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாகக் கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவரல்லவா? சீடர் குருவைவிட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவைப் போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையைப் பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பைக் கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படிக் கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்குத் தெளிவாய்க் கண் தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பிற்கினியவர்களே, நாம் எல்லோரும் ஆண்டவருடைய வழியை பின்பற்றி நடக்க ஆயத்தமானவர்களாக இருக்க இன்று நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நாம் வாழுகிற இந்த கால ஓட்டத்தில் ஒருவர் மற்றவர் மீது குறை காண்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். ஏதோ நாம் எல்லாரும் நல்லவர்கள் போல, மற்றவர்கள் எல்லாரும் கெட்டவர்கள் போல நமக்கு நாமே நியாயம் கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். இது சரியான பார்வை அல்ல என்பதை ஆண்டவர் இயேசு இன்றைய வாசகத்தின் வழியாக அறிவுறுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, எல்லாரும் தவறுகிறவர்கள், எல்லாரும் வீழ்பவர்கள், எல்லோரிடமும் குறைகளும் உண்டு, நிறைகளும் உண்டு, எல்லாரிடமும் நல்ல பழக்க வழக்கங்களும் உண்டு, கெட்ட பழக்க வழக்கங்களும் உண்டு. ஒருவருடைய வெளிப்புற செயல்பாடுகளை வைத்து இவர் இப்படித்தான், அவர் அப்படித்தான் என்று நியாயம் கற்பித்து அவரை அப்படியே நம்முடைய சொற்களால் விழித்தாட்டுகிற அந்த ஒரு சூழலை அறவே ஆண்டவர் இயேசு வெறுக்கிறார். இந்த நாளில் அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நான் எத்தனை பேரை என்னுடைய சொற்களால் விழுத்தாட்டி இருக்கிறேன்? ஏதோ நான் நல்லவன் போல, மற்றவர்களெல்லாம் கெட்டவர்கள் போல எனக்கு நானே நியாயம் கற்பித்திருக்கிறேன். மேலுமாய் என்னுடைய குற்ற குறைகளை உணராமல் மற்றவருடைய கண்களில் இருக்கிற மரக்கட்டைகளை பார்க்கிற அளவுக்கு யோக்கியன் அல்ல என்பதை இந்த நாளில் நாம் அறிவுறுத்தப்படுகிறோம். வழக்கமாக சொல்லுவாங்க, என்னை அயோக்கியன்னு சொல்ற அளவுக்கு இந்த உலகத்துல யாரும் யோக்கியன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக இந்த உலகத்துல எல்லாருமே குறைகளோடு நிறைகளோடு இருக்கிறோம். நம்முடைய குறைகளை களைந்துவிட்டு நிறைகளை வளர்த்தெடுத்து நல்ல பிள்ளைகளாக, ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிக்கட்டும். மன்றாடுவோமாக. எங்களை படைத்தாளுகிற பரம்பொருளே இறைவா, இந்த நேரத்திற்காக, இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளில் நாங்கள் நல்லவர்களாக இருக்க முயற்சிக்கின்றோம். எங்களுக்கு ஆசி அளித்தருளும். மற்றவர்களை குற்றம் சாட்டி, குறைகளை சுட்டி காட்டி, எங்களை நாங்களே நியாயப்படுத்துகிற, எங்களை நாங்களே பெரியவர்களாக்குகிற அந்த மனப்பான்மை எங்களிடமிருந்து அகற்றியருளும். நாங்கள் எல்லாரும் ஒருதாய் பிள்ளைகள் என்கிற உணர்வோடு எல்லாரையும் அரவணைத்து குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் தாண்டி நிறைகளை ஏற்றுக்கொண்டு குறைகளை களைந்து விட்டு வாழ அருள்வரம் தந்திரலும்.
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.